அனைவருக்கும் வணக்கம். இந்த வழக்கோட ஆரம்பத்துல ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்த மடப்புரம் காளி கோவில் வந்து அந்த பகுதியை சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு சொந்தமான குலதெய்வம். அவருக்கும் இந்த அஜித்குமார் வழக்குக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு லிங்க் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அது சம்பந்தமான தகவல் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்தது. பட் இப்போ கிடைச்சிருக்கு. கூடுதலா ஒரு விஷயமும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த அமைச்சருக்கு மட்டும் இந்த வழக்குல தொடர்பு கிடையாது. தமிழ்நாட்டுல கோயில்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய அமைச்சருக்கும் இந்த வழக்குல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஜூன் 27ஆம் தேதி காலையில 9:30 மணிக்கு நிக்கிதா வந்து அந்த நகை காணா போச்சு அப்படின்னு சொல்லிச்சு இல்ல, அதுக்கு முன்னாடியே அந்த கோயில்ல ஒரு பெரிய சம்பவம். இந்த அஜித்குமார் சம்பவம் எவ்வளவு பெரிய சம்பவமோ அதுக்கு இணையான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 200 கோடியிலிருந்து 300 கோடி ரூபாய் அந்த கோயிலுக்கு பணம் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. அங்க வந்த இடத்த என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி, ஏன் திடீர்னு 200 கோடி ரூபா 300 கோடி ரூபா எப்படிப்பா ஒரே இடத்த கேஷா வரும், என்னத்துக்காகப்பா கோயிலுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும்ல, எனக்குமே வந்தது. அது சம்பந்தமா நம்ம தகவல் தேடி போய் பாக்குறப்போ என்ன அப்படின்னா, திமுக தேர்தல் செலவுக்காக அவங்களுடைய பணத்தை வந்து இப்போவே அங்கங்க ஸ்ப்ரெட் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க தான் பொறுப்பா இருப்பாங்க. தேர்தல் டைம்ல நீங்க இந்த பகுதிக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும், இவ்வளவு ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற பொறுப்பு அப்படிங்கிறது அந்த மாவட்ட அமைச்சர்களுக்கு தான் இருக்கும். சோ அவங்களுக்கு பணத்தை கொண்டு போய் சேர்க்கணும், செட்டில் பண்ணணும் அப்படின்னா தேர்தல் டைம்ல அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதுவும் அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறப்போ கடைசி நேரத்துல திமுகவுக்கு அந்த டைட் பண்றது, அவங்கள வந்து பணத்தை அங்கங்க பிரிக்க விடாத வேலையை வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க. ஒரு அமைச்சருடைய வீட்லயோ இல்ல ஒரு எம்எல்ஏ வீட்லயோ இல்ல ஒரு அரசியல்வாதி வீட்லயோ பணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா எப்படியா இருந்தாலும் பிஜேபிக்கு தெரிஞ்சிடும். உடனடியா இடி ரைடு அப்படிங்கிறத நடத்திடுவாங்க. தேர்தல்ல கடைசி நேரத்துல வீட்டுல பணம் வச்சிருக்கிறதும் கஷ்டம், அதே மாதிரி அங்கங்க பணத்தை மாத்துறதும் கஷ்டம். அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே இந்த திமுக மூளை என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த வழக்குல இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் நீங்க எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல. பணத்தை அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நீங்க உங்க பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு நெருக்கமானவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலுமே பணம் அப்படிங்கிறது, தேர்தல் செலவுக்கான பணம் அப்படிங்கிறது அந்தந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள் அவங்க வழியா வந்து வந்துருச்சு அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. சோ அப்படி சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் மூலமாக அந்த பணம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஆனா அந்த பணத்தை எங்க வைக்கிறது அப்படின்னு தெரியல. எங்க வச்சாலும் இப்ப பிஜேபி வந்து திமுகவை ரொம்ப குறி வச்சிட்டு இருக்கிறதுனால வீட்டுல வச்சிருந்தா இல்ல பண்ணை வீட்டுல வச்சிருந்தா இல்ல அங்கங்க மறைய வச்சா எப்படியா இருந்தாலும் புடிச்சிருவாங்க. இந்த இடியை அனுப்பிச்சு அவங்க பணத்தை தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வழக்கு முடிக்கிறதுக்கு அதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சிரும். சோ இந்த பணம் மாட்டாம இருக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு இத கோயில்ல வச்சா தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவா யாரோ கொடுத்திருக்காங்க. சோ அங்க இருக்கக்கூடிய அந்த சிவகங்கை அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சர் வந்து கோயில்களை, தமிழ்நாட்டுல கோயில்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய அமைச்சருக்கு கால் பண்ணி, இத மாதிரி ஒரு கோயில் இருக்கு, இந்த கோவில்ல இது உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, சோ நான் உங்களை கேட்காம பண்ணக்கூடாது, இந்த கோயில்ல இந்த எலெக்ஷன் செலவுக்கான பணத்தை மறைச்சு வைக்கலாமா அப்படிங்கிற இவங்களுக்குள்ள ஒரு முடிவு, இவங்க பேசி முடிவுக்கு வந்து சரி அந்த கோயில்ல மறைச்சு வைக்கலாம், மறைச்சு வச்சா பாதுகாப்பான விஷயம் தான். பிஜேபி வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு எதுவும் இதை மாதிரி தேடுதல் வேலை, இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அனுப்பிச்சு தேடுறது, அதை மாதிரி வேலைலாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் அது அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல கோயிலுக்குள்ள அனுப்பிச்சு தேடுறாங்க அப்படின்னா அது பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆகும். ஸோ கோயில் அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பான இடம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மாவட்டத்துக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்த அந்த பணத்தை இந்த மடப்புரம் காளி கோவில் அந்த அமைச்சருக்கு சொந்தமான குல தெய்வம் அப்படிங்கிறதுனால அந்த கோயில்ல வச்சா பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வேலையை ஒரு அமைச்சரே இறங்கி நேர்ல செய்யறாரு அப்படின்னா அது எப்படியா இருந்தாலும் செய்தி அப்படிங்கிறது கசிஞ்சிரும். ஏன்பா திடீர்னு அமைச்சர் இந்த கோயிலுக்கு போறாரு அப்படின்னு தேர்தல் நேரத்துல அந்த விஷயம் அப்படிங்கிறது எப்படியாவது லீக் ஆயிடும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வராரு, திரும்ப தேர்தல் நேரத்துல அந்த கோயிலுக்கு போறாரு, பணத்தை எடுக்கிறாரு, ஸ்ப்ரெட் பண்றாரு அப்படின்னா அது கண்டிப்பா தெரிஞ்சிடும். அப்படிங்கிறதுனால அந்த அமைச்சர் நேரடியா அவரு களத்துல இறங்காம, எல்லாரும் வந்து மனைவிக்கு கீழே ஒருத்தவங்களை வச்சிருப்பாங்கல்ல, மோஸ்ட்லி நிறைய பேர் வச்சிருப்பாங்கல்ல, சோ அத மாதிரி இந்த நிக்கிதா மாதிரி ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன், அத மாதிரி ஒரு நபரை அந்த நபருடைய பொறுப்புல இந்த பணத்தை, அங்க வந்த பணத்தை இந்த கோயில்ல போயிட்டு ஒளிய வைக்கிற அந்த பொறுப்பை அந்த நபருக்கு, அந்த நிக்கிதா மாதிரியான நபர்கிட்ட அந்த அமைச்சர் ஒப்படைச்சிருக்காரு. அந்த பெண், அந்த அவங்கள வந்து என்ன பேர் சொல்றது அப்படின்னு தெரியல, ஸ்டெப்னி அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். சோ அந்த ஸ்டெப்னி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு பணம் அப்படிங்கிறத எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போதான் ஒரு சம்பவம் நடக்குது. இது 27ஆம் தேதி காலையிலேயே இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சில தகவல் வெளியாகுது. இல்லப்பா 26ஆம் தேதி சாயங்காலம் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. பட் என்ன நடந்தது அப்படிங்கறத முழுசா சிபிஐ தான் விசாரிச்சு சொல்லணும். பட் நான் நமக்கு கிடைச்சிருக்க தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். 27ஆம் தேதி காலையில அந்த 200 கோடி ரூபாய் பணம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெருசு இருக்கும், எதுல கொண்டு போக முடியும் அப்படின்னு தெரியும். அந்த கோயிலுக்கு ஏதோ பொருளை கொண்டு போயிட்டு அந்த கோயிலுக்குள்ள வைக்கிற மாதிரி அந்த கோயில்ல நிர்வாகியா இருக்கக்கூடிய ரெண்டு பேரு இந்த அமைச்சருடைய அந்த பகுதி அமைச்சருடைய ஸ்டெப்னி அவங்களுடைய கண்ட்ரோல்ல அந்த பணம் அப்படிங்கிறது அந்த கோயிலுக்குள்ள போவதற்கான வேலை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்போ இந்த அஜித்குமார் காவலாளி தானே அந்த கோயிலோட காவலாளி. சோ அவரு இந்த பொருள் போறப்போ என்கிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை, இந்த மாதிரி கோயிலுக்கு பொருள் வருது அது மாதிரிலாம் எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை, என்ன என்ன இருக்கு கோயிலுக்குள்ள போகுது அப்படின்னா ஒரு காவலாளி செக் பண்ணுவாங்கல்ல, திடீர்னு ஒரு மூட்டை மாதிரி போகுது, ஏதோ ஒண்ணு மறைச்சு போகுது அப்படின்னா என்னன்னு செக் பண்ணுவாங்கல்ல. சோ என்னன்னு காட்டுங்க, என்கிட்ட நிர்வாகத்துல இருந்து இன்னும் எதுவுமே சொல்ல அப்படின்னு வாதத்தை பண்ணியிருக்காரு. அந்த அமைச்சரோட ஸ்டெப்னி கிட்ட அஜித்குமார் வந்து இல்ல நீங்க காமிச்சாதான் நான் உள்ள விடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கூட வாக்குவாதம் அப்படிங்கிறது போயிருக்கு. எல்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, நிக்கிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் பெரிய வாக்குவாதம் அப்படிங்கிறது போயிடுச்சு, அந்த வன்மத்துல இந்த நிக்கிதா இப்படி பண்றாங்க அப்படிங்கிற செய்தி. ஆனா அது கிடையாது உண்மை. அந்த ஸ்டெப்னி கூட இந்த அஜித்குமாருக்கு ஒரு பெரிய வாக்குவாதம் அப்படிங்கிறது போயிருக்கு, சண்டை அளவுக்கு போயிருக்கு. அது போக அந்த ஸ்டெப்னி இருக்காங்கல்ல, அவங்க அந்த அமைச்சருக்கு ஸ்டெப்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில நிறைய பேருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த அடிப்படையில அஜித்குமார் வந்து அத மாதிரி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ யாருன்னு எனக்கு தெரியாதா, என்னன்னு காமி அப்படிங்கிற அளவுக்கு இந்த வாதம் போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் அஜித்குமாருக்கு அதுக்குள்ள ஏதோ இருக்கு, ஏதோ மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்துருச்சு. அந்த ஸ்டெப்னியை வந்து ரொம்ப பேசி கொஞ்சம் இழிவாவும் பேசி திட்டிட்டாரு. சோ இந்த நேரத்துல அந்த நிர்வாகிகள் வந்து, ஏய் உனக்கு என்ன தெரியாதா, நான் தானே கோயில் நிர்வாகி, நீ வெளில போடா, நான் தானே கோயில் அதிகாரி அப்படிங்கிற மாதிரி அஜித்குமாரை ஓரம் கட்டிட்டு அந்த கோவிலுக்குள்ள அந்த தொகையை எடுத்துட்டு போயிட்டு மறைச்சி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. சோ இந்த சம்பவம் நடந்த உடனே அவங்க அமைச்சரோட ஸ்டெப்னி எவ்வளவு பவர் அப்படின்னு தெரியும். கிட்டத்தட்ட மனைவியை விட இங்க ஸ்டெப்னிங்களுக்கு தான் அதிகமான பவர் அப்படிங்கிறது இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு அவனுக்கு தனிப்பட்ட முறையில சண்டையாயிடுச்சு, என்ன திட்டிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவனுக்கு இங்க பணம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அவன் மட்டும் இருந்தான் அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது, அவன் ஒரு வார்த்தை வெளியில சொல்லிட்டான் அப்படின்னா அது வெளியில ஃபுல்லா தெரிஞ்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த விஷயத்த அமைச்சர் வட்டத்துக்கு கடத்தி விட்டுருக்காங்க. அதாவது அஜித்குமாருக்கு இந்த பணம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவன் ஏதாவது வெளியில சொல்லிட்டானா என்ன ஆகும்னு தெரியாது, ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. சோ அதுக்கப்புறம் தான் இவங்க அந்த அமைச்சர் வட்டாரங்கள் கூட இருக்கக்கூடிய எடுபுடிகள் எல்லாம் சேர்ந்து நிக்கிதா தான் எதை மாதிரி கேஸ்னு உங்களுக்கு தெரியும்ல, கிட்டத்தட்ட இந்த ஸ்டெப்னி எப்படியோ அதை மாதிரி அது பல பேருக்கு ஸ்டெப்னியா இருந்த ஒண்ணு. சோ அதை இந்த கேஸ்ல இன்வால்வ் பண்ணி விட்டு அதை வச்சு இந்த அஜித்குமாரை வந்து நம்ம ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா இந்த நிக்கிதாவுக்கு செய்தி கொடுக்கப்பட்டு இதை மாதிரி வந்து அவன்கிட்ட கார் சாவியை கூட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வா, அதுக்கு வண்டி ஓட்ட தெரியும், ஆனா வந்து இது அவன்கிட்ட சாவியை கொடுத்தது அப்படின்னா பாத்துங்க, சாவியை கொடு, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நீ இதை மாதிரி ஒரு பவுனு உன்னுடைய நகை காணா போச்சு அப்படின்னு அந்த கேஸை மட்டும் கூட, அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் லெவலுக்கு இந்த ஸ்கெட்ச் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. சோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நிக்கிதா அந்த திட்டம் படி வந்து நான் ஸ்கேன் சென்டருக்கு போனா நகையை கழட்டி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையை கழட்டி வைக்குது. அன்னைக்கே உடனடியா திருபுவனம் காவல் நிலையத்துல கூப்பிட்டு அஜித்குமாரை விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த கோயில் நிர்வாகிகள், அந்த ஸ்டெப்னி கூட லிங்க்ல இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா அஜித்குமார் தான் இதுல எடுத்திருப்பான் எடுத்திருப்பான் எடுத்திருப்பான்னு சொன்னாங்க காவல் நிலையத்துல. ஆனா காவல் நிலையம் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் இந்த அஜித்குமார் சொல்லக்கூடிய விஷயங்களையும் வச்சு பார்த்தா இந்த அஜித்குமார் நகையை எடுத்து இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 27ஆம் தேதி சாயங்காலமே அஜித்குமாரை திரும்ப வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இனிமே இந்த திருபுவனம் காவல் நிலையத்துல நம்புனா சரி வராது அப்படின்னு யாரோ ஒரு பெரிய தலை நினைச்சு, ஏதோ ஒரு அமைச்சரோ ஏதோ ஒரு முக்கிய அரசியல்வாதியோ நினைச்சு இந்த கேஸ்ல ஒரு தனிப்படையை இறக்கி தான் இந்த அஜித்குமாரை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி காவல்துறையில எத்தனை விசாரணை மரணங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு, அது வெளியில தெரியாம போயிருக்கு, சமாளிச்சிருக்காங்க. சோ அந்த அடிப்படையில இதை சமாளிச்சிடலாம். ஏன்னா இப்ப இந்த கோயில்ல 200 கோடி ரூபாய் 300 கோடி ரூபாய் இந்த தேர்தலுக்கான பணம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் வெளியில லீக் ஆச்சு அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க திமுக இதை மாதிரி எங்கெங்க எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த கோவில்ல பணம் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் முழுசா வெளியில தெரிய வந்துரும். இந்த 200ல இருந்து 300 கோடி சொல்றேன்ல, அந்த பணம் மிஸ் ஆகிறது இல்லாம இன்னும் திமுகவே ஒரு பெரிய பிரச்சனையை வந்து தேர்தல் நேரத்துல சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த ஒரு உயிரை வந்து பலி கொடுத்தா தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரீமா தமிழ்நாடு முழுக்க திமுகவுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி வந்துரும். அதுவும் இல்லாம அந்த அமைச்சரை நம்பி கொடுக்கப்பட்ட அந்த 200 கோடி பணம் வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த அமைச்சர் வந்து திமுக கட்சியில இடத்தையே எதிர்பார்க்க முடியாது, ஓரம் கட்டிடுவாங்க. சோ இதனால இந்த விஷயத்தை அமுக்கமா முடிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த அஜித்குமார் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு நாள்ல வேணும்னே திட்டமிட்டு பிளான் பண்ணி இவர் அஜித்குமாரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கெல்லாம் அஜித்குமாரை கொன்று முடிச்சிருக்காங்க. சோ இது நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி இப்போ அங்கங்க இந்த தகவல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்கங்க சில பேர் வந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இப்ப நம்ம சொன்னோம்ல, இதெல்லாம் நமக்கு கிடைச்ச அந்த தகவலை வச்சு சொல்றோம். ஆனா இது இப்படிதான் நடந்தது, இதுதான் உண்மை அப்படின்னு உறுதி செய்ய வேண்டியது அப்படின்னா சிபிஐ தான் இந்த கேஸ்ல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யணும். சோ பொறுத்திருந்து பார்ப்போம் சிபிஐ அடுத்த கட்ட விசாரணையை வந்து எப்படி எக்ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு போறாங்க, இந்த வழக்குல என்ன தெரிய வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த கேஸ்ல இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிய வந்தது அப்படின்னா 26 தேர்தல் அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பெரிய பேரிடியா இருக்கும். பணம் இல்லாம திமுகவால இங்க தேர்தலையே சந்திக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த பணத்தையே இவங்க லாக் பண்ணிட்டாங்க, பிஜேபி லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திமுகவோட நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கும். பட் என்ன நடக்குது இந்த வழக்குல, அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன தெரிய வருது அப்படிங்கிறத ஏதாவது புதுசா இதுல அப்டேட் அப்படிங்கிறது கிடைச்சது அப்படின்னா நான் உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூக சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், அதெல்லாம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.